எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சஷ்டி பிராண்டில் 108 மூலிகை கம்ப்யூட்டர் சாம்பிராணி எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம கஸ்டமர் வந்து அப்பப்போ வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம மூலிகை கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து நம்ம வந்து கஸ்டமர் வந்துட்டு ஒரு 500 கம்ப்யூட்டர் சாம்பிராணி கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம ரெடி பண்ணோம். ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ஸ்லேயும் வீடியோவாக ஷேர் பண்ணியிருந்தோம். இந்த மூலிகை கம்ப்யூட்டர் சாம்பிராணியை நம்ம ரெடி பண்ணிவிட்டு ட்ரை பண்ணதுக்கப்புறமா பேக் பண்ணி கொரியர் பண்ண போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, நம்ம பொதுவாகவே மூலிகைகள் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு ஹியூமினிட்டி ஜாஸ்தியாகுங்க. அது மட்டும் இல்லாமல் தெய்வ கடாட்சம், மகாலட்சுமி கடாட்சம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்ம வீட்டில் வந்து கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், தன்வந்திரி ஹோமம் நடத்தின பலன்கள்லாம் தரக்கூடியது தான் இந்த 108 மூலிகை கம்ப்யூட்டர் சாம்பிராணியும் மூலிகை சாம்பிராணி பவுடரும் கூடங்க. ஏன்னா இதில் 108 வகையான மூலிகைகளுமே கலந்துருக்கு. இதில் எந்த விதமான கெமிக்கலும் நம்ம ஆட் பண்ணுறது கிடையாது. இந்த மூலிகை கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுனால நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குங்க. நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும், திடீர் திடீர் அதிர்ஷ்டம் பெருகும், காரிய தடை நீங்கும், மகான்களோட அருள் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் நினைச்ச காரியம் சித்தியாகும். இது கூட மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கி கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்குங்க. இதை வந்து நம்ம தினமும் வீடில், கடைகளில், நம்ம வேலை செய்யக்கூடிய தொழிற்சாலையாக இருந்தாலும் சரி, அலுவலகங்களாக இருந்தாலும் சரி, நம்ம ஏற்றும் போது நம்ம நினைத்த காரியம் கைகூடுறது மட்டும் இல்லைங்க, கண் திருஷ்டி பிரச்சனை, ஏவல் போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்காது. பணவரவு அதிகமாகவே இருக்குங்க. ஏன்னா மூலிகைகள் பொதுவாகவே வந்துட்டு நெகட்டிவாக நம்மக்கிட்ட தங்க விடாதுங்க. இப்போ வந்துட்டு நம்ம மூலிகை சாம்பிராணியை வந்து எப்படி வந்து உபயோகப்படுத்தணுங்கிறத பார்க்கலாம். இது வந்துட்டு நான் ட்ரை பண்ணி எடுத்துட்டேங்க. இது இப்போ மூலிகை கம்ப்யூட்டர் சாம்பிராணி எப்படி உபயோகப்படுத்தலாங்கிறத பார்க்கலாம். இதை நல்லா மேலே இருக்கக்கூடிய அந்த ரவுண்டு பகுதியில் நல்லா கங்கு ஏற்றிக்கணுங்க. இதில் வந்து நம்ம சாணமும் மூலிகையும் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் கங்கு பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் கங்கு பிடிச்சதுக்கப்புறம் நல்லா ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு சாம்பல் ஆயிருங்க. நல்ல ஒரு நறுமணம் இருக்கும், தெய்வீக நறுமணமும் நல்ல ஒரு மூலிகை வாசம் இருக்குங்க. இதை அப்புறம் நம்ம எப்பவும் போல் நம்ம கடவுளுக்கு வந்துட்டு தீபாராதனை காமிச்சிட்டு நம்ம வந்து சமர்ப்பிக்கலாங்க. இது ஃபுல்லாகவே வந்துட்டு நல்லா பஸ்பமாயிரும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து புகை வருதுன்னு. இந்த புகை வந்து நம்ம வீடு முழுவதும் பரவும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி கிளியர் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய கிருமிகளும் அழியுங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில்